வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை மிகவும் குறைவாக பேஞ்சிருக்குங்க. இயல்பாக பெய்கிற அளவை காட்டிலும் சராசரியாக ஒரு இருபத்தைந்து சதவீதம் கம்மியாக பெஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தா அந்த கணக்கீடும் ஒரு சில பகுதிகள் பகுதிகளை உள்ளிட்டு கணக்கிட்டு இருக்காங்க. அப்படி மிச்சம் இருக்கக்கூடிய கிராமங்களை பார்த்தா பெரும்பாலான கிராமங்கள்ல மழை இன்னும் பெய்யாத கிராமங்கள்லாம் இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்த வருடத்தை அல்லது அதுக்கு முந்தைய வருடத்தை ஆய்வு செய்து பார்த்தா நமக்கு டிசம்பர் மாதத்துல அல்லது ஜனவரி மாதத்துல மழை கிடைச்சிருக்கு. எதிர் வரக்கூடிய கோடை காலத்தை மனசுல வச்சு இருக்கக்கூடிய அந்த இரண்டு மாதங்கள்ல டிசம்பர் ஜனவரி இந்த இரண்டு மாதங்கள்ல பெய்யக்கூடிய மழையை நம்ம சேமிச்சு வைக்கிற மாதிரியான முயற்சிகளை எடுக்கணும். அப்படி சொல்றப்ப ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒண்ணு, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குளங்கள், நீர்நிலைகள் அல்லது தோட்டங்கள்ல இருக்கக்கூடிய பண்ணை குட்டைகள், இதுக்கு தண்ணி வர்ற மாதிரி அதோடைய வர வாய்க்காலை முறைப்படுத்தணும். அதுல ஏதாவது தடைகள் இருந்தா அதை அப்புறப்படுத்திக்கணும். ரெண்டாவது, நிலங்கள்ல முறையான வரப்பு அமைச்சுக்கணும். இருக்கக்கூடிய தண்ணீரை வர கிடைக்கக்கூடிய தண்ணீரை தெப்பமா நிக்க வச்சுக்கணும். அது கண்டிப்பா உள்ள போயிடும். நம்ம மண்ணுக்கு ஒரு பொதுவான ஈரமும் நன்மையும் கிடைக்கும். நுண்ணூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட கிருமிகள், நுண்ணூட்டங்களை அதிகரிக்கக்கூடிய நுண்ணுயிர் கிருமிகள் பெருக பெரிய வாய்ப்பா இருக்கும். அது இந்த காலத்துலதான் பொதுவா நிலம் ஃபுல்லா ஈரமாகி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால நிச்சயமா வரப்புகளை முறைப்படுத்தி தண்ணீரை நிக்க வைக்கணும். அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம், மழை தண்ணீரை நிலங்கள்ல சே சேமிச்சு வச்சா அல்லது நிறுத்தி வச்சா இருக்கக்கூடிய பயிர்கள்ல வேர் அழுகல் வந்துரும் அப்படின்னு பயப்படக்கூடாது. எந்த ஒரு நிலத்திலையும் தண்ணீரை பொறுத்தளவுல ஐந்து நாள் அதுக்கு மேல தேங்கி நிக்கிறப்பதான் நமக்கு தொல்லைகள் உருவாக ஆரம்பிக்கும். அதனால தண்ணீரை சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நம்மளுடைய பண்ணை குட்டைகளோ அல்லது கிணறுகள்ல போர்ல தண்ணீர் சேமிக்கிற அமைப்பு நம்ம அமைச்சு வச்சிருந்தோம்னா அதுக்கு தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வரப்புகள் அல்லது வழிகளை எடுத்து வச்சு கிடைக்கக்கூடிய இனிமேல் கிடைக்க போற குறைந்த அளவு மழை தண்ணீரை அதுல சேமிக்கிறதுக்கு வழிவகை பண்ணிக்கணும். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், இருக்கிற தண்ணீரை முறையா பயன்படுத்தணும். மழை பெய்யும்னு இறைச்சி விட்டுறக்கூடாது. நிலத்துல சொட்டு நீர் பாசனம் இருந்ததுன்னா அதை முறையா பயன்படுத்தணும். குறைவான தண்ணீர் பயன்படுத்திக்கணும். நம்ம வாய்க்கால் வழி பாய்ச்சுறோம் அப்படின்னாலுமே குறைந்த தண்ணீர் சரியான நேரம். ஒரு சில தோட்டங்கள்ல காலையில தண்ணி பாய்ச்சலாம், ஒரு சில தோட்டங்கள்ல சாயந்தரமா தண்ணி பாய்ச்சலாம். இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி குறைந்த தண்ணீரை பயன்படுத்தி அதோட எல்லா இயற்கை இடுபொருள்களையும் கலந்து கொடுத்து வளர்ச்சியை கொண்டு வரணும். நிலத்துல இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதை நம்ம சேமிச்சு வச்சு எதிர் வரக்கூடிய கோடை காலத்துக்காக குடிநீருக்காகவும் கால்நடைகளுக்குள்ள தண்ணீராகவும் நம்மளுடைய விவசாயத்தை நிலைநிறுத்துற மாதிரி தண்ணீராகவும் நம்ம பாதுகாத்துக்கணும். இருக்கிற தண்ணீரை விரயம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அதை தான் நம்ம இதுல மனசுல எடுத்துக்கணும். எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அவங்களுக்கு நிலத்தடி நீர் தான் எதிர்காலத்துல ஒரு ஆதாரம். கண்டிப்பா இந்த விஷயங்களை யோசிச்சு மனசுல வச்சு அதுக்கேற்ற மாதிரி தயவுசெய்து செஞ்சிருங்க. நிச்சயம் நிலத்தடி நீர் பெருகும் இந்த காரியங்களால. சரிங்களா? செஞ்சு பாருங்க. எதுவும் சந்தேகம் இருந்தா தயவுசெய்து கேளுங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விரிவான தகவல்கள் வேணும்னா தயவுசெய்து கேளுங்க, நான் சொல்றேன். சரிங்களா? நன்றிங்க.